அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அக்டோபர் 4, 2025 ஒரு மிக சிறப்பான மற்றும் சக்தி வாய்ந்த நாள். அதுதான் சனி மகா பிரதோஷம். சனி பகவானின் உக்கிரமும் சிவபெருமானின் கருணையும் ஒரே நேரத்தில் இணையும் மகா பிரதோஷம். உங்களின் 7 வருட சனியின் பிடியையும் ஏழரை சனியின் தாக்கத்தையும் ஒரே நாளில் உடைத்தெறியும் சக்தி இந்த பிரதோஷத்திற்கு உண்டு. அதன் ரகசியங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சனிக்கிழமையும் பிரதோஷமும் இணைந்து வரும் இந்த சனி மகா பிரதோஷ நாளில் விரதம் இருப்பது அதிகப்படியான நன்மைகளை தரும். உங்கள் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி போன்ற அனைத்து சனி தோஷங்களும் நீங்க இந்த வழிமுறை உதவும். உங்கள் வாழ்க்கையை ஒரே நாளில் மாற்றப்போகும் மிக சக்தி வாய்ந்த நேரம் இது. என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், இந்த விரதத்தை எப்படி இருப்பது, அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருட்கள் கொடுக்க வேண்டும் என்று தெளிவாக பார்க்கலாம். இன்று நீங்கள் சிவனை ஒரு முறை சுற்றி வந்து வணங்கினால் உங்கள் வீட்டில் இருக்கும் அத்தனை துக்கங்களும் கர்ம வினைகளும் நீங்கிவிடும். சனி பகவான் சிவபெருமானின் தீவிர பக்தர். எனவே சிவனையும் சனியையும் ஒரே நேரத்தில் வழிபடுவது இரட்டிப்பு பலன் தரும். சாதாரண பிரதோஷத்தை பார்ப்பது 108 மடங்கு சிவாலய தரிசன பலனை தரும். அதில் சனிக்கிழமையும் இணைவதால் இது மகா பிரதோஷமாக கொண்டாடப்படுகிறது. பிரதோஷ நேரம் என்பது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள சக்தி வாய்ந்த 1.5 மணி நேரம். இதைத்தான் பிரதோஷ காலம் என்று கூறுவார்கள். இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு உடனடி பலன் தரும். இந்த விரதத்தை நீங்கள் வீட்டிலோ அல்லது சிவாலயத்திலோ கடைபிடிக்கலாம். இது ஒரு நாள் விரதமாகும். காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்துவிட்டு வீட்டிலுள்ள பூஜை அறையை சுத்தம் செய்யுங்கள். மனதார இன்று பிரதோஷ விரதத்தை முறையாக கடைபிடிக்கப் போவதாக சிவனிடம் உறுதி எடுத்து கொள்ளுங்கள். நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் பால், பழங்கள், தண்ணீர் போன்றவற்றை மட்டும் அருந்தி விரதத்தை கடைபிடிக்கலாம். நாள் முழுவதும் ஓம் நம சிவாய அல்லது சிவாய நம என்ற மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் நல்லது. சரி, இதை எந்த நேரத்தில் வழிபட வேண்டும்? மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள இந்த 1.5 மணி நேரம்தான் பிரதோஷ காலம். இந்த நேரத்தில் ஆலயத்தில் இருப்பது சிறந்தது. நீங்கள் வாங்கி கொடுத்த அபிஷேக பொருட்களை கோவிலில் உள்ளவர்களிடம் கொடுங்கள். முதலில் நந்தி பகவானை வழிபட்டு அதன் கொம்புகளுக்கு இடையே உள்ள இடைவெளியின் வழியே சிவலிங்கத்தை தரிசியுங்கள். சிவனை நந்தியம் பெருமான் காட்டும் முறையில் ஆலயத்தை சுற்றி 3 முறை வலம் வாருங்கள். பிரதோஷ வழிபாடு முடிந்த பிறகு சிவனை வணங்கிவிட்டு வீட்டில் வந்து உப்பு இல்லாத உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யுங்கள். சனி மகா பிரதோஷ நாளில் அபிஷேக பொருட்களை வழங்குவது மிகவும் புண்ணியமானது. அதுவும் சனி பகவானுக்கு பிடித்த தானியங்கள் மற்றும் பொருட்களுடன் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது சனி தோஷத்தை போக்கும்.
பூஜைக்கு தேவையான அபிஷேக பொருட்கள்: சிவலிங்க அபிஷேகம். அதற்கு தேவையான பொருட்கள்: பால், தயிர், தேன், கரும்பு சாறு. இதை நீங்கள் கொடுப்பதால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். சனி தோஷம் நீங்க கருப்பு எள் கலந்த நல்லெண்ணெய். ஏழரை சனி, அஷ்டம சனியின் தாக்கம் குறையும். நந்தி அபிஷேகத்திற்கு பச்சரிசி மாவு. கடன் தொல்லை நீங்கி குடும்பத்தில் செழிப்பு கூடும். பொதுவான தானம்: புதிய வஸ்திரம், வில்வ இலைகள், ஊதுபத்தி சிவ புண்ணிய பலன்களை பெற்று தரும். அபிஷேக பொருட்களுடன் காகத்திற்கு எள் கலந்த சாதம் அல்லது தயிர் சாதம் வைப்பது சனி பகவானின் திருவருளை பெற உதவும். இந்த விரத முறைகளை பின்பற்றி சனி மகா பிரதோஷ வழிபாட்டை மேற்கொண்டு சிவன் அருளையும் சனி பகவானின் ஆசீர்வாதத்தையும் பெறுங்கள். உங்கள் கர்ம வினைகள் நீங்கட்டும். இந்த சனி மகா பிரதோஷத்தை நீங்கள் முறையாக வழிபட்டால் உங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் ஏராளம். இது ஒரு சாதாரண பிரதோஷம் அல்ல. சனி பகவான் மற்றும் சிவபெருமானின் இரட்டை அருள் கிடைக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த பிரதோஷ நாளில் செய்யப்படும் வழிபாடு உங்களின் ஏழரை சனியின் கடுமையான பாதிப்புகள், அஷ்டம சனியின் தாக்கங்கள் மற்றும் கண்டச்சனியின் இன்னல்களை குறைத்து அவற்றின் வீரியத்தை நீக்குகிறது. இந்த பிரதோஷத்தை மேற்கொண்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். சனி பகவான் கர்ம நாயகன். அவர் நீதி வழங்கும் கடவுள். இந்த நாளில் சிவனை வணங்குவதால் உங்களின் தீய கர்ம வினைகளின் சுமை குறைந்து சனியின் தண்டனையில் இருந்து நிவாரணம் பெறலாம். சனி பகவானின் அருளால் நிதி நெருக்கடிகள், தீராத கடன்கள் போன்றவை விலகும். குடும்பத்தில் நிலவும் வறுமை நீங்கி செல்வம் பெருகும். சகல ஐஸ்வர்யம் உண்டாகும். நாள்பட்ட நோய்கள் மற்றும் உடல் உபாதைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். நீண்ட காலமாக கஷ்டப்படும் நோயாளிகள் இந்த நாளில் சிவனை வழிபட்டால் நிவாரணம் கிடைக்கும். திருமண தடைகள் மற்றும் தாமதங்கள் நீங்கி விரைவில் நல்ல வரன் அமையும் வாய்ப்பு உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பிரதோஷ வேளையில் சிவனை வழிபட்டால் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. உங்களை அச்சுறுத்தும் எதிரிகள், எதிர்ப்புகள் மற்றும் கண் திருஷ்டி போன்ற தீய சக்திகளின் தாக்கம் குறையும். வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி வெற்றி கிட்டும். சாதாரண பிரதோஷ வழிபாடு 108 மடங்கு சிவாலய தரிசன பலன்களை தரும் என்றால், சனி மகா பிரதோஷ வழிபாடானது இரட்டிப்பான அல்லது பல மடங்கு அதிகமான சிவபுண்ணியத்தை தேடி தரும். இந்த சனி மகா பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் ஒரே நேரத்தில் சிவபெருமானின் அருளையும் சனி பகவானின் நியாயமான கருணையும் பெற்று ஒரு அமைதியான மற்றும் செழிப்பான வாழ்க்கைக்கு வழி வகுக்கலாம். இந்த சனி மகா பிரதோஷ நாளில் சனி பகவான் உங்கள் கர்மவினை பதிவேட்டை சிவபெருமான் முன் வைத்து தீர்மானிப்பார். நீங்கள் தூய மனதுடன் இன்று சிவனை வழிபட்டால் உங்கள் கர்மவினையின் சுமை நிச்சயம் குறையும். சனியின் பார்வை பட்டாலும் சிவனின் கருணையால் நீங்கள் தப்பிப்பீர்கள். இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். உங்கள் கஷ்டங்கள் விலக நீங்கள் செய்த பிரதோஷ வழிபாட்டை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்மைகள் பெருக்கட்டும். ஓம் நம சிவாய. இந்த சனியின் தாக்கத்தில் இருந்து முழுமையாக வெளிப்பட எந்த நிற ஆடையை அணிய வேண்டும், என்ன தானம் கொடுக்க வேண்டும் என்று தெரியுமா? இது பற்றி எங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காத்திருங்கள். பிரதோஷ தரிசனம் காண்போம், புண்ணியம் பெறுவோம். ஓம் நம சிவாய.